அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். நான் எடுத்த பிறப்பு போதும், இறைவனை அடைய வேணும். அதான் ஞான மார்க்கம். யோக மார்க்கத்துக்கு அப்புறம் ஞான மார்க்கம். இறைவன் அடையக்கூடிய யோக ஞான மார்க்கத்தில் எளிய முறையில் தலை சிறந்தது நாத யோகம் என்று திருமூலர் 2821 பாடலில் குறிப்பிட்டிருக்கார். இந்த யோகத்தில் ஒரு மணி நேரத்தில் இங்கே ஞான நிலை அடையலாம். ஞானம் என்பது மனதை அடங்க செய்தல் தான் ஞானத்தின் இறைவன் அடையக்கூடிய பாதையில் முதல் படி. எண்ணங்களை அடங்க செய்தல், மனதை அடங்க செய்தல். இப்போது இறைவன் அடையக்கூடிய ஞான மார்க்கத்தில் எத்தனை டைப்ஸ் இருக்குது, வகைகள் இருக்குன்னா, அஷ்டாங்க யோகம், 2 மந்திர யோகம், 3 தந்திர யோகம், 4 ஞான யோகம், 5 பக்தி யோகம், 6 பாவனா யோகம், 7 பகிரங்க யோகம், 8 மா யோகம், 9 பாசுபத யோகம், 10 கர்ம யோகம், 11 லம்பிகா யோகம், 12 சாங்கிய யோகம், 13 பரியங்க யோகம், 14 ராஜ யோகம், 15 ஹட யோகம், 16 கிரியா யோகம், 17 பிரம்ம வித்தை, 18 நாத யோகம், 19 சதா பிராணாயாம வித்தை, 20 சிவயோகம், 21 அக ஒளி யோகம், 22 தீப ஒளி யோகம், 23 மெய்வழி யோகம், 24 மெய் ஞான யோகம், 25 சூரிய யோகம், 25 வேதாந்த யோகம், 27 முத்திரை யோகம், 28 பதஞ்சலி யோகம், 29 பூரண யோகம், 30 தியான யோகம், 31 சன்மார்க்க யோகம், 32 சர யோகம், 33 காயகல்ப யோகம், 34 சக்கர யோகம், 35 சகஜ யோகா தியானம். இத்தனை டைப் இருக்குது இறைநாடக்கூடிய மார்க்கத்தில். அதில் எளிய முறையில் ஞான நிலையை அடைய முதல் படியே தலை சிறந்தது எளிய முறை நாத யோகமாகும். ஒரு மணி நேரத்தில் நீங்கள் மனதை அமைதியடைய கற்றுத்தருகிறது. 24 மணி நேரம் மனம் அமைதியோடு வாழ கற்றுத்தரப்படுகிறது. வள்ளலார் சொல்றாரு, எவர் ஒருவர் ஐம்புலனை அடங்கு செய்து செத்தாரே போல் வாழ்கின்றானோ அவனே ஞானி ஆன்கிறார். எவர் ஒருவர் ஐம்புலனை அடங்க செய்து செத்தாரே போல் வாழ்கின்றானோ இருக்கின்றானோ அவனே ஞானின்றார். ஐம்புலன் என்ன அப்படின்னா கண்கள், காது, மூக்கு, வாய், இந்த உடம்பு. ஐம்புலன் வழியாக எண்ணங்கள் போயிட்டுருக்கு. அப்போ ஐம்புலன் அடங்கிருச்சுன்னா மூக்குல சுவாசம் வராது. அடுத்தது செத்தாரை போலே அப்படின்னா செத்த மூக்குல காற்று வராது. நம்ம பயிற்சியில் உலகில் முதல் முறையாக என் குருவோட குரு 3000 ஒளி தேகி இருக்கிறார். என் ஆதி பிரணவ யோக ஞான சித்தர், அவருடைய சிஷ்யர் என் குரு ஆதிநாத மகரிஷியின் திரு அருளால் ஆதிநாத வாசி யோக வித்தை மூலமாக ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு மனதை அமைதியடை கற்றுத்தரப்படுகிறது.
மூக்கில் 24 மணி நேரமும் மூக்கு வழியாக சுவாசம் வெளியே வராமல், தாயின் வயிற்றில் கர்ப்பப்பையில் குழந்தை எப்படி சுவாசம் தானாக ஓடிச்சு, தொப்புள் கொடியிலேருந்து தலை உச்சி துடிச்சிட்டு ஓடி பார்த்தீங்கன்னா அது 16 அங்குல மூச்சு. குழந்தை பக்கம் அறுத்து முடிச்சு போட்டு மூக்கு வழியாக 12 அங்குல மூச்சு விட்டுட்டு இருக்கோம்ல, இந்த 12 அங்குல மூச்சை நிறுத்தி 16 அங்குல மூச்சாக 24 மணி நேரமும் ஓட செய்ய வைப்பதுதான் ஆதிநாத வாசியத்தின் சிறப்பம்சமாகும். இதில் எந்த சைடு எஃபெக்ட் கிடையாது. 3 வயசுலேருந்து வயசாக இறக்கு தருவாய்க்கிறோம் செய்யலாம். 1 மணி நேரத்தில் நிலையை கற்றுக்கொள்ளலாம். மனம் அமைதியோடு வாழும் கற்றுத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக. மேலும் விவரங்களுக்கு Guru Sakthi maiyam 7904638079.